நாடாளுமன்றத்தில் மீனவர்களின் நலனுக்காக விசிக தொடர்ந்து கேள்வி எழுப்பியதாக அக்கட்சியின் விழுப்புரம் தொகுதி வேட்பாளர் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் நமது செய்தியாளர் கோகுல்ராஜுடன் அவர் நடத்திய கலந்துரையாடலை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணி சார்பாக விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ரவிக்குமார் இரண்டாவது நாளாக தேர்தல் பிரச்சாரம் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டிருக்கிறார். அவரிடம் கேட்போம் இன்று எவ்வாறு பரப்புரை மேற்கொண்டிருக்கிறார். சார், இன்னைக்கு எப்படி சார் இருந்து மரக்காணத்தில் பரப்புரை எப்படி இருந்துச்சு சார்?
மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பல இடங்களிலே இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் செஞ்சி KS Mastan அவர்கள் தலைமையிலே வாக்கு சேகரிக்கும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. மீனவ கிராமங்கள் மற்றும் பேரூராட்சிக்கு உட்பட்ட நகரப் பகுதிகள், அதேபோல் ஆதிதிராவிடர் குடியிருப்புகள் என்று எல்லா இடங்களிலும் இப்பொழுது வாக்கு சேகரிப்பு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ மக்கள் உங்களுக்கு வரவேற்பு எப்படி சார் கொடுக்குறாங்க தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போதும்?
நன்றாக சிறப்பாக இருக்கிறது. அது குறிப்பாக இந்த மரக்காணம் பகுதிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது. கடந்த முறையும் ஒரு மகத்தான ஆதரவை அளித்த பகுதி இது. இந்த முறையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தேர்தல் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு இந்த மக்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக வாக்களிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களே பானை சின்னத்தை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தும் விதமாக ஆங்காங்கே தண்ணீர் பானைகளை வைத்து நீர் மோர் வழங்குவது அப்படி என்று அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிராம பகுதிகளில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது.
இப்போ மீனவர்களுக்கு ஏதாவது வாக்குறுதி எதனா கொடுத்துருக்கீங்களா சார்?
மீனவருக்கு எதிராக மோடி அரசு கொண்டு வந்த சட்டம், அவர்கள் லைசன்ஸ் வாங்கி கொண்டு தான் மீன்பிடிக்க போக வேண்டும் என்ற கொடும் சட்டத்தை நான் தான் அங்கே எதிர்த்து போராடி அதை தடுத்து நிறுத்தினேன். இங்கே இருக்கிற மீனவ பஞ்சாயத்து அத்தனை பேரையும் கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை கொண்டு போய் அமைச்சரிடம் காட்டி நானும் எங்கள் தலைவரும் தான் அதற்காக வாதாடினோம். ஒட்டுமொத்த இந்தியாவிலே நாங்கள் 2 உறுப்பினர்கள் போராடியதால் அந்த சட்டம் இன்றைக்கு கைவிடப்பட்டது. லட்சக்கணக்கான மீனவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த செய்தி இவர்களுக்கு முன்பே மீனவர்களுக்கு தெரியும், இருந்தாலும் எடுத்து சொல்கிறேன். அடுத்து மீனவர்களை பழங்குடியின பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். திராவிட முன்னேற்றக் கழகம் தனது தேர்தல் அறிக்கையிலே அதை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே வலியுறுத்தி இருக்கிறோம். அடுத்து அமையப்போகிற இந்தியா கூட்டணி ஆட்சியில் நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். அது மட்டுமல்லாமல் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் மீனவர் குடியிருப்பு பகுதிகளில் அங்கன்வாடிகள், அதுபோல் வலைபின்னும் கூடங்கள், உயர் மின்கோபுர விளக்குகள் அமைத்து தந்திருக்கிறேன். அதே போல் இந்த மரக்காணம் ஆதிதிராவிட குடியிருப்பு பகுதியிலும் ஒரு அங்கன்வாடி அமைத்து தரப்பட்டிருக்கிறது. தாழங்காடு பகுதியில் இன்றைக்கு ஒரு ரேஷன் கடை கட்டி தந்திருக்கின்றோம். இப்படி வளர்ச்சி பணிகளையும் இங்கே கொண்டு வந்திருக்கேன். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே தான் கடல்நீரை குடிநீராக்கும் திட்டத்தை நான் போனதும் உடனடியாக கேட்டு நிதியமைச்சர் 1200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டத்தை நமக்கு ஒதுக்கி தந்தார்கள். நிச்சயமாக இதெல்லாமே இந்த பகுதி வாழ் மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அவர்களுடைய பேராதரவு எங்களுக்கு நன்றாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.